புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த வெள்ளி விழா படங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான என் தங்கை படம் திரையரங்குகளில் வெளியாகி நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. இலங்கையில் முருகன் டாக்கீஸ் முந்நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த சரித்திர கதையான மதுரை வீரன் படம் திரையரங்குகளில் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு வெளியான எங்க வீட்டு பிள்ளை படம் திரையரங்குகளில் இருநூறு நாட்கள் மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜெமினி நிறுவனம் தயாரித்த முதல் வண்ண திரைப்படமான ஒளிவிளக்கு திரையரங்குகளில் வெளியாகி நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா இரட்டை வேடங்களில் நடித்த அடிமை பெண் படம் திரையரங்குகளில் வெளியாகி நூற்றி எழுபத்தி நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளிவந்த மாட்டுக்கார வேலன் திரையரங்குகளில் வெளியாகி நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் திரையரங்குகளில் இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வெளியான உரிமை குரல் திரைப்படம் திரையரங்குகளில் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு வெளிவந்த இதயக்கனி திரைப்படம் திரையரங்குகளில் நூற்றி எழுபத்தி நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது.